என் செல்ல குழந்தையே, இந்த வராகியானவள் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்டேன். அம்மா எதற்காக இப்பொழுது நம் இல்லத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாள் என்று யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் என் பிள்ளைக்கு வெற்றி வரத்தினை அருள்வதற்காக உன் வராகி உன்னுடைய இல்லத்திற்கு வந்து அமர்ந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சில நேரங்களில் உன் தாயானவள் நான் சொல்கின்ற வாக்கினை நீ தவறாமல் கேட்டு விடுவாய். சில நேரங்களில் எப்பொழுதும் அம்மா இதைத்தானே சொல்கின்றாள் என்று கேட்காமல் சென்று விடவும் தான் செய்கின்றாய். என் பிள்ளையே, எப்பொழுது இந்த வாக்கினை கேட்காமல் நீ உதறிவிட்டு செல்கின்றாயோ அன்றுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கான அதிமுக்கியமான வாக்கினை அம்மா தந்திருப்பேன். என் பிள்ளை, அதை தவற விட்டு விட்டோமோ என்று எண்ணி இப்பொழுது நீ வருத்தப்படாதே. என் பிள்ளையே, அடிக்கடி உனக்கு கிடைத்து கொண்டிருப்பது உன் வராகி என்னுடைய வாக்கல்லவா? இந்த சத்திய வாக்கில் நிச்சயமாக அன்று விட்டதை நீ இன்னொரு நாள் கேட்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்வாய். இருந்தாலும் இன்று இந்த தாயானவள் ஏற்கனவே நீ நான் சொல்லியும் இரண்டு முறை கேட்காமல் விட்ட ஒரு விஷயத்தை தான் சொல்ல வந்திருக்கின்றேன். இன்றும் ஒருவேளை நீ கேட்காமல் தவற விட்டு விட்டாய் என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்குமே முதலில் நீதான் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். நான் சொல்வதை சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளை, நீ கேட்கின்ற விதத்தில் அதை கேட்டுக்கொண்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறிவிடும். என் பிள்ளையே, இந்த வராகி முதலில் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றேன் அல்லவா? இதை பற்றிய எண்ணங்கள் முதலில் உனக்குள் என்னவாக இருக்கின்றது? அம்மா நம் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்திருக்கிறாள் என்றால் நாம் பயப்பட வேண்டுமா என்று நினைக்கின்றாயா? நிச்சயமாக கிடையாது. இந்த வராகி உன்னுடைய தாயல்லவா? அவள் வந்து அமர்ந்திருக்கின்ற இல்லத்தில் சந்தோஷம் தாண்டவமாடும். அங்கே எல்லோருமே தன்னுடைய தாயை அருகில் பார்த்ததை நினைத்து மன மகிழ்ச்சி அடைவார்கள். அதுபோலத்தான் அந்த மகிழ்ச்சி உனக்கும் கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற சில விஷயங்கள் எல்லாவற்றையும் நாளை உனக்கு இந்த அம்மா உணர்த்தி காட்டப் போகின்றேன். என்னென்ன விஷயங்கள் எப்படியெல்லாம் நடக்கின்றது என்பதனை உனக்கு நான் வெளிப்படையாக காண்பிக்கப் போகின்றேன்.
என் குழந்தை, சில நேரங்களில் உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்களினால் மனது அதிக அளவில் பாரங்களை சுமந்து விடத்தான் செய்கின்றது. இந்த பாரத்திலிருந்து எப்படியும் வெளிவந்துவிட வேண்டும் என்று நீ நினைத்தாலும் உன்னுடைய சில பிரச்சனைகள் உன்னை அதிலிருந்து வெளியே வரவிடாமல் தடுத்து நிறுத்தி விடுகின்றது. எல்லாவற்றிற்கும் ஒரே காரணமாக இருப்பது என் பிள்ளை உன்னுடைய அதிக சிந்தனைதான். யாரேனும் ஏதும் வார்த்தைகள் நம்மை பார்த்து சொல்லிவிட்டால் அந்த வார்த்தைகள் உன் மனதை அத்தனை காயப்படுத்தி விடுகின்றது. விமர்சனங்களை அதிகமாக தாங்குவதனால் என் குழந்தைக்கு இதை சகித்து கொள்ள முடியவில்லை. ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதிலிருந்து பின்வாங்கிவிடத்தான் என் பிள்ளை நீயும் நினைக்கின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயம் உனக்கு தெளிவாக புரிய வேண்டும். விமர்சனம் என்பது உனக்கு மட்டுமல்ல, தெய்வத்திற்கும் உண்டு என்பதை நீ புரிந்து கொள். அம்மா உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? என் பிள்ளையே, அரக்கன் ஒருவன் பார்வதி தேவியாரை அழிக்க வேண்டும், அவரோடு போரிட்டு அவரை அழித்து விட வேண்டும் என்பதற்காக காளியை நோக்கி கடுதவம் இருந்து கொண்டிருந்தான். அந்த அரக்கன் இருந்த தவத்தினால் காளி தேவியானவள் அவனுக்கு காட்சி கொடுத்தாள். அப்பொழுது அவன் கேட்ட வரம், நான் பார்வதி தேவியாரை அழிக்க வேண்டும் என்று. அப்பொழுது காளி தேவியார் கோபத்தோடு அங்கிருந்து சென்று விட்டார். அதன் பிறகு மீண்டும் அந்த அரக்கன் பல கடும் தவங்களை புரிந்தான். தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு தன்னுடைய கை கால்களை எல்லாம் துண்டித்து காளி தேவியாருக்கு தன்னுடைய இரத்தத்தை கொடுத்து அவன் கடும் தவம் புரிந்தான். காளி தேவியார் மனமிறங்கி மீண்டும் அவன் முன்னால் தோன்றினார். அப்பொழுது அவன் கேட்டது, எப்படியேனும் பார்வதி தேவியாரை நான் அழிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் எனக்கு வழி சொல்ல வேண்டும் என்று கேட்டான். அதற்கு காளி தேவியானவர் அவனுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? நீ எந்த ஆயுதத்தையும் பிரயோகிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பார்வதி தேவியானவர் உன் முன்னால் ஆயுதத்தை ஏந்தும் பொழுது நீ உன்னுடைய வார்த்தைகளால், அதாவது அவர்கள் இது நாள் வரையிலும் கேட்டிராத வார்த்தைகளால் அவர்களை திட்ட வேண்டும். நீ திட்ட திட்ட பார்வதி தேவியானவர் தன்னுடைய நிலையிலிருந்து அப்படியே இறங்கி வந்து தன்னுடைய கோபம் தணிந்து இது என்னவென்று ஆராய முயற்சி செய்வார். அந்த நேரத்தை நீ பயன்படுத்தி கொள். அவர் தன்னுடைய சக்தியிலிருந்து வலுவிழந்து நிற்கும் நேரத்தில் அதை நீ பயன்படுத்தி கொள் என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு மறைந்து விட்டார்.
இதை தன் வசமாக பயன்படுத்தி கொண்ட அந்த அரக்கன் பார்வதி தேவியாருடன் போரிடும் பொழுது, அவர் ஆயுதத்தை ஏந்தி நிற்கும் பொழுது இந்த அரக்கனோ எந்த ஆயுதத்தையும் ஏந்தாமல் அவரை பார்த்து வார்த்தைகளால் வசைபாட ஆரம்பித்தான். நீ எல்லாம் ஒரு தெய்வமா? நீ எல்லாம் எதற்கு தெய்வம் என்று பெயர் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்? உன்னால் இந்த மக்களுக்கு என்ன பலன்? யார் வாழ்க்கையை நீ நல்லபடியாக மாற்றியிருக்கின்றாய்? நீ இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்னவென்று பலவிதமான வார்த்தைகளை பார்வதி தேவியாரின் மீது தொடுத்து கொண்டிருந்தான். அவன் வார்த்தைகளால் தொடுத்த அத்தனை விஷயங்களும் பார்வதி தேவியாரின் மனதை ரணமாக்கியது. இவன் என்ன நம்மை பார்த்து இப்படி சொல்லிவிட்டான், நாம் எல்லோருக்கும் நல்லதைத்தானே செய்து கொண்டிருக்கின்றோம் என்று மனம் வேதனைப்பட்டு தான் ஏற்றுக்கொண்ட பெரிய உருவத்திலிருந்து அப்படியே சாந்தமாகி அவர் சிறிய உருவமாக மாறினார். இப்பொழுது அவர் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சிவபெருமான் தோன்றி பார்வதி தேவியாருக்கு ஆறுதல் சொன்னதோடு மட்டுமல்லாமல், நீ எத்தனை பெரிய தெய்வம், இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களையும் காக்கின்ற நீ இது போன்ற ஒருவனின் வார்த்தைகளுக்கு செவி சாய்த்து உன் சக்தியான நிலையிலிருந்து நீ இறங்கி வரலாமா என்று சொல்லி பார்வதி தேவியாரை மீண்டும் அவரின் பழைய நிலைக்கு திரும்ப கொண்டு வந்தார். பார்வதி தேவியார் மீண்டும் தன் நிலைக்கு வந்து அந்த அரக்கனை வதம் செய்தார். என் பிள்ளை, இதிலிருந்து உனக்கு என்ன தெரிகின்றது? என் பிள்ளையே, விமர்சனங்கள் யார் வேண்டுமானாலும் யார் மீது வேண்டுமானாலும் வைத்து விடலாம். அதை நீ எடுத்துக்கொள்கின்ற விதத்தில்தான் இருக்கின்றது. அவர் அதை சொல்லிவிட்டார், இவர் இதை சொல்லிவிட்டார் என்று உன்னுடைய வாழ்க்கையை முடக்க நினைக்காதே. உன்னுடைய நிலையிலிருந்து ஒரு நாளும் நீ மாறிவிடாதே. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். என் பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாகத்தானே பார்க்க வேண்டும். அவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக நீ உன் நிலையிலிருந்து இறங்கி வந்து விட்டால் நாளை உன் வாழ்க்கை யார் பார்ப்பது? உன்னை காப்பாற்றுவதற்கு யார் வருவார்கள்? என் தங்கமே, அதனால்தான் தெய்வத்திற்கே விமர்சனங்கள் வைக்கும் பொழுது தெய்வம் எப்படி தடுமாறுகின்றதோ அதுபோலத்தான் நீயும் தடுமாறுகின்றாய். ஆனால் தடம் மாறி சென்றுவிடக்கூடாது. மீண்டும் உன்னுடைய நிலைக்கு நீ வந்துவிட வேண்டும். அடுத்தவர்களின் வார்த்தைக்கு செவி சாய்க்காமல், யார் நம்மை என்ன சொல்வார்கள் என்று எதிர்பார்த்து நிற்காமல், உன்னுடைய வேலை எது சரி என்று உனக்கு தோன்றுகின்றதோ அதை நீ சரியாக செய்து கொண்டிருந்தாலே போதும்.
இந்த வாழ்க்கையில் எல்லாமே நீ நினைத்தது போல உனக்கு நடக்கும். ஒரு நாளும் நீ நினைத்ததை மீறி உன் கையை மீறி எதுவும் நடந்து விடுவதில்லை. நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமே நீ நினைத்தது போல நடந்தே தீரும். இனியும் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான அத்தனை விஷயங்களையும் யாரையும் எதிர்பார்க்காமல் சரியாக பெற்றுக்கொள். யாருடைய வார்த்தைகளும் உன் மனதை காயப்படுத்தாமல் நல்லதை மட்டும் நோக்கி நீ பயணித்து கொண்டிரு. நல்லவன் எவனும் அடுத்தவனை ஒரு பொழுதும் குறை சொல்ல மாட்டான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.